அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கடகராசி அன்பர்களுக்கு சனி வக்ர நிவர்த்தி பலன்கள் காணலாம். 2024 வருடம் நவம்பர் மாதம் 4ஆம் தேதி சனி பகவான் வக்கர நிவர்த்தியாகி நேர்கதியில் முன்னோக்கி செல்வார். வாக்கிய கணிதா பஞ்சாங்கப்படி 2023 வருடம் டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சியானார். கடகராசி என்பதற்கு கண்டகச்சனி முடிந்து கடந்த 9 மாதமாக அஷ்டமச்சனியின் அவஸ்தையில் இருக்கிறீர்கள். கோச்சாரத்திலே சனி பகவான் ராசிக்கு கெட்ட ஸ்தானபலம் பெறுகிறார் என்றால் பெரும்பாலும் தடை, தாமதம், நோய் நொடி, வண்டி வாகன விபத்து, கடன் காட்சி தொந்தரவு, குடும்ப ஒற்றுமை குறையும். அது பார்த்திங்கன்னா கூட இருந்த நண்பர்களாக இருந்தாலும் சரி, உறவினர்களாக இருந்தாலும் சரி, நம்ம கூட பழகிக்கிட்டு இருக்கக்கூடியவர்களை நம்முடைய முன்னேற்றத்திற்கு குழி பறிப்பார்கள். கடகராசி என்பதற்கு 7ஆம் இடமான கலத்தரஸ்தானத்திற்கும் அஷ்டமத்திற்கும் அதிபதியானவர் சனி. சனி பகவான் மூலம் கடகராசி என்பதற்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வாழ்க்கை துணை, நண்பர்கள், பெரும்பாலும் உங்களுக்கு நீண்ட ஆயுள் 80, 90, 100 நீண்ட ஆயுளை கொடுக்கக்கூடியவர் சனி. கடகம் சிம்மராசிக்கு சூரியன் சந்திரனுக்கு சனி பகவான் கடும் பகை. பெரும்பாலும் சிம்மராசியை விட கடகராசி என்பதற்கு சனி பகவானால் பெரிய அளவு யோகம் உண்டு, நீண்ட ஆயுள் உண்டு. 8வது வீட்டிலே அஷ்டமத்திலே சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து முன்னோக்கி செல்லும்போது அவர் மீண்டும் பழைய நிலைக்கு வந்து விடுவார். சனி பகவான் ஆட்சி நிலையில் வக்கரகதியில் இருக்கும்போது அவர் பாய் தலகாணி போட்டு படுத்து பெட்ஷீட் போத்தி தூங்குற மாதிரி. சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் முன்னோக்கி செல்லும்போது மீண்டும் அவர் பழைய நிலைக்கு வர மாதிரி. கடகராசி அன்பர்கள் நவம்பர் மாதம் 4ஆம் தேதி வரை சனி பகவான் வக்கரகதியில் இருக்கும்போது உங்களுக்கு நல்ல நேரம் தான். எதில் நல்ல நேரம் அப்படின்னா வாழ்க்கை துணை வழி சண்டை சச்சரவு இருந்துச்சுன்னா சமாதானமாக பேசி மீண்டும் ஒன்று சேர்ந்து வாழலாம். திருமண வயதில் உள்ளவர்கள், வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள், வரன் பார்த்தா வரன் செட் ஆகும். அதாவது நவம்பர் மாதம் 4ஆம் தேதி வரை சனி பகவான் வக்கர காலத்தில் இருக்கும்போது உங்களுக்கு நல்ல நேரம் தான். நட்பு உறவுகள் வழியில் ஓரளவு அனுசரிப்பு உண்டு.
நவம்பர் மாதம் 4ஆம் தேதிக்கு பிறகு சனி வக்கரகதியில் ஒரு கடினமான கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் அஷ்டமத்திலே எட்டாவது வீட்டிலே அமர்ந்திருக்கிறார். எட்டாம் இடம் என்பது மறைவு ஸ்தானம், கடனை கொடுக்கக்கூடியது, வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸை கொடுக்கக்கூடியது, ஒரு மனிதனுக்கு நோயை கொடுக்கக்கூடியது, வண்டி வாகன விபத்துகளை கொடுக்கக்கூடியது, அசிங்க அகுமானம் கெட்ட பயெல்லாம் உண்டாக்கக்கூடிய ஒரு இடத்தில் சனி பகவான் அமரும்போது அவர் வந்து இயற்கையாகவே பாவக்கிரகம். முன் ஜென்மத்தில் செய்த கர்மா புண்ணியங்களுக்கேற்ப சனி பகவான் வந்து பலன் கொடுக்கக்கூடியவர். சனி கொடுத்தால் யார் தடுப்பார் என்று ஜோதிட பழமொழி உண்டு. கோச்சாரத்திலே ராசிக்கு 3, 6, 11ஆம் வீடுகளில் சனி பகவான் வரும்போது மட்டும்தான் அந்த ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் கொடுப்பார். வீடு, நிலபுல, அசையா சொத்துக்களை கொடுப்பார். மற்ற வீடுகளில் சனி பகவான் வந்து கெட்ட ஸ்தான பலம் பெறும்போது கடும் அவஸ்தையே அனுபவிக்க வேண்டும். கடகராசி அன்பர்கள் 2024 வருடம் நவம்பர் மாதம் 4ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் கூட இருப்பவர்கள் நண்பனாக இருந்தாலும் சரி, உறவுகளாக இருந்தாலும் சரி, யாரையும் நம்பாதீங்க. உங்களை நம்ப வச்சு ஏமாற்றி விட்டு போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. பணங்காசு வழியில் தொந்தரவு வரும். யாருக்கும் கடனாக கொடுக்காதீங்க, கடனும் வாங்காதீங்க. கைமாத்தா கொடுத்தாலும் உங்களுக்கு தான் பிரச்சனை. நீங்கள் நல்ல நிலையில் இருக்கும்போது பல பேருக்கு கஷ்டங்களுக்கு நீங்கள் வந்து உதவி இருப்பீங்க. அந்த உதவி பெற்றவர்களே உங்களுக்கு உபத்திரங்கள் தரக்கூடிய அமைப்பாக இருப்பார்கள். எட்டாவது வீட்டிலே சனி பகவான் அமரும்போது இதெல்லாம் வந்து ஒரு அனுபவம். கடகராசி அன்பர்கள் ஒவ்வொருவருடைய முகத்தோற்றங்களை நீங்கள் வந்து இப்படி தானா அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். எட்டாவது வீட்டிலே சனி அமர்ந்து இரண்டாவது வீட்டை பார்வை செய்வார். இரண்டாம் இடம் தனம், வாக்கு, குடும்பஸ்தானம். அகப்பட்டவனுக்கு அஷ்டமச்சனி என்று சொல்வார்கள். உங்கள் வார்த்தையில் உங்கள் பேச்சில் நீங்கள் கவனமாக இருக்கணும். யாருக்கும் ஜாமீன் கையொப்பம் இடக்கூடாது, யாரையும் புகழ்ந்தும் பேசக்கூடாது, யாரையும் எடுத்தெறிந்தும் பேசக்கூடாது. குடும்பத்தில் வந்து நீங்கள் வந்து முறைச்சிக்கிட்டு நிற்கக்கூடாது. நீங்கள் கொஞ்சம் பணிவாக நடந்து கொள்ள வேண்டும். பண விஷயங்களில், குடும்ப விஷயங்களில் மிகுந்த கவனம் தேவை. எட்டாவது வீட்டிலே சனி அமர்ந்து 10வது வீட்டை பாரி செய்வார். பெரும்பாலும் தொழில் செய்யக்கூடிய இடத்தில், வேலை செய்யக்கூடிய இடத்தில் தொழிலாளர்கள் பற்றாக்குறையாக இருக்கும். உங்களுடன் பணிபுரியக்கூடியவர்கள் உங்களை பற்றி முதலாளியிடமோ மற்றவர்களிடமோ போட்டு கொடுக்கக்கூடிய வாய்ப்பெலாம் உண்டு. சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து முன்னோக்கி வரும்போது அவர் வந்து உக்கிர தாண்டவம் ஆடப்போகிறார். சனியினுடைய இயற்கை பாவத்தன்மை வெளிப்படும். சனி பகவானுடைய 10ஆம் பார்வை 5வது வீட்டின் மேல் விழும். பூர்வீக சொத்துக்கள் வழியில், அண்ணன் தம்பி பங்காளிகள் வழியில், எல்லாம் பிரச்சனையெல்லாம் கொண்டு வந்து விடுவார். உங்கள் பிள்ளைகளுக்கு நோய் நொடி தொந்தரவு, மருத்துவ செலவு இப்படிலாம் கொண்டு வந்து விடுவார். உங்களுடைய மன எண்ணங்கள் வந்து ஒரே குழப்பமாக இருக்கும். எதை யோசித்தாலும் எதை செஞ்சாலும் என்னடா பொழப்பு இது அப்படின்னு தான் இருக்கும். நல்லதே நடக்காதா அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல திசாபுத்தி நடக்கும்போது நல்லது நடக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் சந்திர திசையோ சந்திர புத்தியோ நடந்துச்சுன்னா அல்லது சனி புத்தி நடந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து அதிக மன உளைச்சலை ஏற்படுத்தும். மனதளவிலும் சரி உடல் அளவிலும் சரி உங்களுக்கு வந்து தைரியம் தன்னம்பிக்கை கிடைக்காம போயிடும். நோய் நொடி தொந்தரவுகளை கொடுக்கும். சந்திர திசை சந்திர புத்தி நடக்கக்கூடிய கடகராசி என்பர்கள் இப்போ வந்து சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்தவுடன் நீங்கள் வந்து மிகுந்த கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். விவசாயத்தில் ஆடு மாடு கால்நடை கோழி மற்ற உயிர் ஜீவராசிகள் கோழிலாம் இருக்குதுன்னா உடனே நோய் வரும், உடனே சாகும். ஏழரை நாட்டு சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டகச்சனி காலங்களில் தான் நம்முடைய குடும்பத்தில் நாம் வளர்க்கக்கூடிய செல்ல பிராணிகள் திடீர் திடீர்னு இறக்கக்கூடிய நிலையெல்லாம் ஏற்படும். இப்போ வந்து அஷ்டமச்சனி கடகராசி என்பதற்கு நவம்பர் மாதம் 4ஆம் தேதிக்கு பிறகு மிக கடுமையாக இருக்கும்போது உங்களுக்கு சந்திர திசையோ சந்திர புத்தியோ நடந்துச்சுன்னா வளர்ப்பு பிராணிகள் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து விற்கலாம். அதனுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்கள் உடல் ஆரோக்கியத்திலும் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். சேமித்த பணம் காசு இருந்துச்சுன்னா கடகராசி என்பர்கள் பக்குவமாக பத்திரமாக பார்த்துக்கொள்ள வேண்டும். கடகராசி என்பதற்கு 11வது வீட்டிலே உபஜெய ஸ்தானத்திலே குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். அவர் வந்து 6, 9ஆம் வீட்டிற்கு அதிபதியானவர். முதல்ல கடன், பகை, நோய், எதிர்ப்பு இப்படிலாம் கொடுத்துட்டு தான் அடுத்தது பாக்கியத்தை கொடுப்பார். 11வது வீட்டிலே குரு பகவான் அமர்ந்திருக்கும் போது தலைக்கு வந்தது தலைப்பாக்கோட போயிடும். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதையெல்லாம் சமாளிக்கக்கூடிய ஆற்றல், தைரியம், தன்னம்பிக்கை கடகராசி என்பதற்கு குரு பகவான் வந்து கொடுப்பார். 11வது வீட்டிலே குரு அமர்ந்திருக்கும் போது நீங்கள் வந்து நீங்கள் செல்கின்ற பாதையில், நீங்கள் செய்கின்ற வேலையில், நீங்கள் செய்கின்ற தொழிலில் நீங்கள் பாட்டுக்கு செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். மற்றவர்கள் வழியில் செல்லும்போது தான் அஷ்டமச்சனி அவஸ்தையை கொடுப்பார். இதை வந்து கடகராசி என்பர்கள் புரிந்து அறிந்து நடந்து கொள்ளுங்கள். பெரும்பாலும் கூட இருப்பவர்களை நம்பாதீர்கள். நண்பர்களாக இருந்தாலும் சரி, உறவினர்களாக இருந்தாலும் சரி, பணம் கொடுக்கல் வாங்கல் இல்லாமல் பார்த்துங்க. அப்படி கொடுத்துட்டிங்கன்னா கோர்ட்டு கேஸு வழக்கு வெள்ளங்கன்னு செல்லக்கூடிய நிலையெல்லாம் இந்த சனி பகவான் ஏற்படுத்தி விடுவார். யாருக்கும் ஜாமீன் கையொப்பம் போடாதீங்க. யாருக்கும் முன்னின்று நீங்கள் வந்து செல்லாதீங்க. கடகராசி என்பர்கள் 5வது வீட்டை சனி பகவான் பார்வை செய்யும்போது குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாட்டில் உங்களுக்கு எதுவும் தடங்கள் ஏற்படுத்துவார். குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. அஷ்டமச்சனியினுடைய அவஸ்தையிலிருந்து நீங்கள் விடுபடலாம். உங்கள் பிள்ளைகளை அதிகம் கண்டித்து அவர்களிடம் நீங்கள் மனஸ்தாபங்களை ஏற்படுத்தி கொள்ளாதீங்க. பிள்ளைகளிடம் கொஞ்சம் அன்பு பாசத்தோடு கடகராசி என்பவர்கள் நடந்து கொள்ளுங்கள். கடகராசிக்கு 8வது வீட்டிலே சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து நவம்பர் மாதம் 4ஆம் தேதி முதல் சனி பகவான் உக்கர தாண்டவம் ஆடப்போகிறார். சனி பகவானுடைய உக்கர தாண்டவத்தை கடகராசி என்பவர்கள் பார்க்க போகிறீங்க. அஷ்டமச்சனி என்பது அவஸ்தையை தான் கொடுக்கும். கடகராசி என்பவர்கள் இறை வழிபாட்டின் மூலம், குலதெய்வ வழிபாட்டின் மூலம் உங்களுடைய உடல் அளவிலும் மனதளவிலும் சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொள்ளலாம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.